ரத்தன் நவால் டாடா ஒரு இந்திய தொழிலதிபரும் டாடா சன்ஸோடைய முன்னாள் தலைவர்னு சொல்லலாம். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது வருஷத்துல இருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் டாடா குழுமத்தோடைய தலைவராக இருந்திருக்காரு. அக்டோபர் ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் அதனுடைய இடைக்கால தலைவராகவும் வேலை செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம அறக்கட்டளைக்கு இவர் தொடர்ந்து தலைமையும் தாங்கியிருக்காரு. ரெண்டாயிரம் அந்த வருஷத்துல இந்திய குடிமகனுக்கான மூன்றாவது மிக உயரிய விருதா சொல்லக்கூடிய பத்ம பூஷன் அப்படின்ற விருதையும் ரெண்டாயிரத்தி எட்டுல இரண்டாவதா உயர்ந்த குடிமகன் விருதான பத்ம விபூஷன் விருதையும் வாங்கியிருக்காரு. இவருடைய பிறப்புன்னு பார்த்தா டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாவது வருஷத்துல தான் பிறந்திருக்காரு. டாடா குழுமத்துடைய நிறுவனர் சம்தேஜ்சி டாட்டாவுடைய மகன் ரத்தன்ஜி டாட்டாவால தத்தெடுக்கப்பட்ட நேவல் டாட்டாவுடைய மகனான இவரு கார்னல் பல்கலைக்கழக கல்லூரியில கட்டமைப்பு பொறியியல் இளங்கலை பட்டமும் முடிச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல டாடா குழுமத்துல சேர்ந்து டாடா ஸ்டீல் தளத்திலையும் வேலை செஞ்சிருக்காரு. ஜேரே டாடா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல ஓய்வு பெற்றதுக்கு அப்புறமா இதர நிறுவனங்களான நிறைய நிறுவனங்களையும் இவர் வந்து தலைமை தாங்கி நடத்திட்டு இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இவருடைய வருமானத்திலிருந்து அறுபதுல இருந்து அறுபத்தி ஐந்து சதவிகிதம் வரைக்கும் தொண்டுக்கு நன்கொடையா கொடுத்து உலக அளவுல மிகப்பெரிய ஒரு நபரா பேசப்பட்டிருக்காருன்னு சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாவது வருஷத்துக்கு அப்புறமா இவங்களுடைய பெற்றோர் இவங்களை பிரிஞ்சுட்டாங்க. இவருக்கு ஏழு வயசு ஆகும்போது அவருடைய இளைய சகோதரர் ஜிமுக்கு வந்து அஞ்சு வயசா இருந்தது. இவங்களுடைய அன்னை குடும்பத்திலிருந்து வெளியேறினதுக்கு அப்புறமா ரத்னையும் அவரது சகோதரரையும் அவங்க பாட்டி தான் வந்து தத்தெடுத்து வளர்த்திருக்காங்க. இவருடைய தொழில் வாழ்க்கைன்னு பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாவது வருஷத்துல கர்னல் பல்கலைக்கழகத்துல கட்டமைப்பு பொறியியல் எல்லாமே முடிச்ச கையோட இவர் வந்து ஓகே சில வேலைகள் எல்லாம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்காரு. எயித்து வரைக்கும் மும்பையில படிச்ச இவர் அதுக்கப்புறமா மும்பையில இருக்கக்கூடிய காத்திட்டல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்கூல்ல வந்து ஒர்க் பண்ணியிருந்திருக்காரு. இதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல பட்டமும் வாங்கியிருக்காரு. உயர்நிலை பள்ளிகள்ல பட்டம் வாங்கினதுக்கு அப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல கட்டிடக்கலையில இளங்கலை பட்டமும் வாங்கியிருக்காரு. இதை தொடர்ந்து அப்பயே என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா ஒரு கார் வந்து தயார் பண்ணி ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் அந்த காரையும் இவர் சேல் பண்ணிருக்காரு. இதை தொடர்ந்து இவர் வாங்கியிருக்கக்கூடிய விருதுகள் என்ன அப்படின்னா இருபத்தி ஆறு ஜனவரி இரண்டாயிரம் வருஷத்துல ஐம்பதாவது இந்திய குடியரசு தினத்தை ஒட்டி படைத்துறை சாரதா அப்படின்னு சொல்லிட்டு குடிமகனுக்கு வழங்கக்கூடிய மூன்றாவது பெரிய சிறப்பு பதக்கமான பத்மபூஷன் ரெண்டாயிரத்தி நாலுல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா சீனால மாகாணத்துல இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து ஒரு பட்டம் வாங்கியிருக்காரு. ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஆகஸ்ட் முப்பதுல வந்து கலிபோர்னியா யூனிவர்சிட்டியில ஒரு பட்டம் வாங்கியிருக்காரு. ரெண்டாயிரத்தி ஆறுல பொறுப்புடைய முதலாளித்துவத்திற்கான விதியினையும் கொடுத்திருக்காங்க. அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி எட்டுல நான்ஸ்கோம் உலக தலைமை விருதுகள்ல வந்து இவரும் ஒருத்தர் வந்து ஒரு விருது வாங்கியிருக்காரு அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விருதுகளையும் வாங்கி இவர் குவிச்சிருக்காரு.